இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். தவக்காலத்தின் முதல் ஞாயிறில் இருக்கின்றோம். வாழ்க்கையில சோதனைகள் இல்லாத வாழ்க்கை என்பது ஒருபோதும் இல்லை. ஆனால் சோதனைகள் கண்டிப்பாக வேண்டும். சோதனைகள் இருக்கின்ற போதுதான் அதில் வெற்றி கொண்டு சாதனையாளர்களாக மாற முடியும். தூய ஆவியானவரே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பாலை நிலத்திற்கு அழைத்து சென்றதாக பார்க்கிறோம். அப்ப ஆண்டவர் இயேசு அழகை அழகை சோதிக்கப்படுவதற்காக தூய ஆவியானவரை அழைத்து சென்றார். அப்ப சோதனைகள் நம்ம வாழ்க்கையில வரும். ஆண்டவர் சோதனைகளை கொடுப்பார். அந்த சோதனைகளில் இருந்து நாம் எப்படி மீள்கிறோம், வெற்றி கொள்கிறோம் அப்படின்றதான் முக்கியமான இருக்கு. ஆனா இன்னைக்கு பல நேரத்துல சோதனைகளை நாமளே சிக்கிக் கொள்கிறோம், சோதனைகளில் மாட்டிக்கொள்கிறோம். அதுதான் ரொம்ப அவமானத்திற்குரிய காரியங்களாக நாம் பார்க்கக்கூடும். ஆண்டவர் சந்தித்த அந்த மூன்று சோதனைகளையும் நான் இன்று சற்று வித்தியாசமாக நம் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்க ஆசைப்படுகிறேன். மூன்று சோதனைகள். அது என்ன சோ-? சோதனைகள் நம்மை நோயாளியாக்கும், சோதனைகள் நம்மை கடன்காரனாக்கும், சோதனைகள் நம்மை எப்பொழுதும் தனிமையாக்கும் அல்லது முடமாக்கும் என்று சிந்தனையில் இந்த நாளில் சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். முதலாவது சோதனை, சோதனை நம்மை நோயாளியாக்கும் என்று பார்க்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு வந்த சோதனை என்ன? இந்த கல்லை அப்பமாக்கும் என்று ஆண்டவரிடம் அலகை சொன்னது. அவர் பசியோடு இருந்தார். நாற்பது நாள் முடித்து விட்டு பசியோடு இருந்தார். பசியோடு இருந்த அந்த ஆண்டவருக்கு இந்த உடல் சோதனை என்பது அவரை பலவீனமாக்கக்கூடியதுதான். ஆனால் ஆண்டவர் ஒருபோதும் பலவீனமாகவில்லை. அதில் வெற்றி கொண்டார். அதில் அவர் ஒருபோதும் வீழ்ந்தவராக பார்க்கவில்லை. அன்புக்குரியவர்களே, பசி உணவு அப்படின்றதே நம்மளை நோயாளியாக்கும் அப்படின்ற. இன்னைக்கு நம்ம மன பல நேரத்துல பசிச்சு சாப்பிடுறது இல்ல, அள்ளி கொட்டிக்கிறோம் எல்லாத்தையும். நாம ஏன் நம் சோதனை நம்ம ஏன் நோயாளியாக்கும் அப்படின்றது பல நேரத்துல நம்ம சிந்திக்க மாட்டோம். ஒரு காலத்துல சமைச்சு வீட்டுல சாப்பிட்டு இருந்த காலங்கள்லாம் போய் இப்பெல்லாம் ஜாலியா போய் ஹோட்டல்ல சாப்பிடுவோம் அப்படின்ற ஒரு உணர்வுக்கு வந்தாச்சு. உணவே மருந்து அப்படின்னு சொல்றாங்க. அளவோடு உண்டால் ஆயுள் கூடும் அப்படின்றாங்க. அல்லது ருசித்து சாப்பிட்டால் தான் நம்ம வாழ்வு நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. ஆனா எதை நம்ம கேட்கிறோம்? நம்ம உணவு அப்படின்னாலே கட்டுப்படுத்த முடியல, கட்டுப்படுத்த முடியவில்லை, கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. நாம் பல நேரத்தில் நோயாளியாக வாழ்வதற்கு கூட உணவுதான் காரணமாகி விடுகிறது. உணவை சரியான நேரத்திற்கு நம்மால் சாப்பிடாமல் இருந்தாலும், அளவுக்கு மீறி சாப்பிட்டாலும், அல்லது அதிக வேண்டும் என்ற ஆசையில் அள்ளி கட்டி கொண்டாலும் நமக்கு நோய் என்பது உண்மைதான். உடலை கட்டுப்படுத்துகின்ற மனநிலை நமக்கு இல்லாத போகுது நோய் என்பது நம் வாழ்வில் உறுதிதான், அதுல எந்த மாற்றம் இல்லை. உடலின் இச்சைகளுக்கு நாம் அடிமையாகி பல்வேறு சோதனைக்கு உள்ளாகின்ற போதும் நோய் என்பது நம் வாழ்வில் உண்டுதான், அதில் அதிலும் மாற்றம் இல்லை. அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும், உடல் பயிற்சி செய்ய வேண்டும், உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க வேண்டும், உடலுக்கு தேவையான சரியான உணவையும் உடல் பயிற்சியும் அன்றாடம் கொடுக்க வேண்டும் அப்படின்லாம் ஆசைப்படுறோம்.
ஆனா செய்ய முடியலையே. அப்ப நாமாகவே ஆயுள் காலத்தை குறைத்துக் கொள்கிறோம். நம்மையே கட்டுப்படுத்துவதும் நாமே கட்டுக்குள்ளாக இருப்பதும் உணவு பழக்க வழக்கத்தில் நாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். நோயாளியாக இருப்பதிலிருந்து தவிர்க்க முடியும் என்பதுதான் உண்மை. ஆண்டவர் இயேசுவுக்கு ஏற்பட்ட இரண்டாவது சோதனை, சோதனை நம்மை கடன்காரனாக்கும் என்று சிந்திக்கலாம். இரண்டாவது சோதனை என்பது உலகின் அரசுகள் அனைத்தையும் காட்டி இவற்றின் மேல் அதிகாரத்தையும் மேன்மையும் நான் உனக்கு கொடுப்பேன், நீர் என்னை வணங்கினால் அனைத்தும் உம்முடையதாகும் என்று அழகை சொன்னது. அப்ப பாருங்களேன், அதிகாரத்தையும் மேன்மையும் நான் கொடுப்பேன் வணங்கினால். அடி பணிஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னா எல்லாத்தையும் அது கொடுக்கற தயாரா இருக்குது. நம்ம வாழ்க்கையிலையும் கூட இந்த அதிகாரம், மேன்மை, இதுக்காக நம்ம எவ்வளவு ஓடுறோம் தெரியுமா? இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில அது என்னது? கெத்தா இருக்கணும், கௌரவமா இருக்கணும், மதிப்போட இருக்கணும், மரியாதையோட இருக்கணும். இதான் நினைக்கிறதெல்லாம் தவறே இல்லை. ஆனால் அதெல்லாம் சுயமாக உழைத்து சம்பாதித்து அதன் நிமித்தமாக நம் வாழ்க்கையில ஒரு மரியாதையும் கௌரவத்தையும் தேடுவது என்பது நியாயமே, நியாயம்தான். அதில் தான் உண்மையான நியாயம் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமைக்கு வந்துட்டோம், நம்மளை எப்படி கொண்டாந்து தெருவுல விடுறதுக்கு இந்த சோதனைகள் நமக்கு வந்துருச்சுன்னு பாருங்க. இஎம்ஐ, லோனு, இது ரெண்டும் எங்க கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. இந்த இஎம்ஐயும் லோனு என்னைக்கு வந்துச்சோ வாழ்நாள் கடன்காரன்களாக நம்ம எல்லாம் மாறி போயிட்டோம். ஏன்னா பத்தாயிரம் ரூபாய் நீ கட்டு, நீ காரை எடுத்துட்டு போ அப்படின்றான். நீ ஆயிரம் ரூபாய் கட்டு, இந்த ஏசி எடுத்துட்டு போன்றான். இன்னைக்கு பல விதமான ஆஹ் ஆசை வார்த்தைகள் நமக்குள்ளாக வருகிற போது இதெல்லாம் மடங்கி போயிடுறோம். என்னைக்கு இஎம்ஐக்கும் லோனுக்கும் நம்ம அடிமையாகி போயிட்டோம் அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் நாம் கடன்காரங்களாகவே மாறி போய்விடுகிறது. எனக்கு தெரிந்த ஒரு ஆசிரியர் முப்பத்தி ரெண்டு வயசுல ஆசிரியர் பணிக்கு வந்தாரு, கவர்மெண்ட் ஜாப்புக்கு வந்தாரு. முப்பத்தி மூணு வயசுல கல்யாணம் பண்ணாரு. ஜாப் கிடைச்ச உடனே கல்யாணம் பண்ணாரு. அடுத்த வருஷத்துல இரண்டு குழந்தைகள் அவருக்கு. நாற்பத்தி ரெண்டு வயசுல அவர் வந்து லோன் போட ஆரம்பிச்சார். அவருக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணும் அப்படின்னு நினைச்சார். லோனை போட்டார். ஐம்பது லட்சத்துக்கு லோனை போட்டார். அந்த வீடை அவர் சொந்தமா கட்டல, கட்டி வச்சு விற்கிற ஒரு வீட்டை போய் லோனை போட்டு வாங்கினார் ஐம்பது லட்சத்துக்கு. ஓகே, வாங்கிட்டாரு. அதுக்கு பிறகு என்ன வர, வீடு வாங்கியாச்சு, கார் வாங்கணும்னு நினைச்சார். காரை ஒன்பது லட்சத்துக்கு கார் கார் வாங்கினார். அதுவும் லோன்ல தான் போட்டு வாங்கினார். ஏன், அரசு பணி இருக்குது, முடிச்சுக்கிறலாம், நம்ம கட்டிக்கலாம், நம்ம காலங்கள் இருக்குது அப்படின்னு நினைச்சு தைரியம் இறங்கினாரு. ஆனா அவர் கூடிய சீக்கிரமா இறந்து போயிட்டாரு. அவருடைய நாற்பத்தி ஒன்பதாவது வயசுல இறந்து போனார். நாற்பத்தி ஒன்பது வயசுல இறந்து போனப்ப லோன் அடைக்கல, கார் லோன் அடைக்கல, வீட்டு லோன் அடைக்கல. அந்த மனைவி வெறும் ஹவுஸ் ஒய்ஃப் தான். என்ன செய்வாங்க யோசித்து பாருங்க. நம்ம வாழ்க்கையில அந்த அம்மா, நீ வாழ்நாள் முழுவதும் அந்த அம்மா கடன்காரியா தான் இருக்கணும். அந்த அம்மாவால மீண்டு வர முடியுமா? ரெண்டு பிள்ளைங்களை வச்சிருக்கிற அம்மா மீண்டு வர முடியுமா? இல்ல எழுந்து வர முடியுமா? இந்த கடனை எப்படி அடைக்க முடியும் அவங்களால?
நம்ம வாழ்க்கையில் பல நேரத்துல யோசிப்பதில்லை. இன்னைக்கு உள்ள நிலைமைக்கு ஆசை வார்த்தைகளுக்கு அடிபணிந்து விடுகிறோம். நாம் உழைத்து சேர்த்து சேமித்து அதன் நிமித்தமாக ஒரு வீடு வாங்கணும், இன்னைக்கு நான் ஒரு கார் வாங்கணும், இல்ல ஏசி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா இன்னைக்கு நான் சேர்த்து வைக்கணும்ப்பா, ரெண்டு வருஷம் கஷ்ட கஷ்டப்பட்டு நான் இருந்தேன் அப்படின்னு சொன்னா, சேர்த்தேன் அப்படின்னா கண்டிப்பா அதை வாங்கி விட முடியும். மூணு வருஷம் நான் சேர்த்தினா ஒரு கார் வாங்கிட முடியும். ஏன் ஒரு பத்து வருஷம் நான் தொடர்ந்து உழைச்சேன் அப்படின்னா என்னால ஒரு வீடு வாங்க முடியும். அப்படி நினைத்து யாரும் வாழ்வதற்கு இந்த முன் வருவதில்லை. வாழ்க்கையில் ஈஸியான காரியங்களுக்கு சோதனைகளுக்கு ஆட்பட்டு வாழ்க்கையில் முடங்கி போய் விடுகிறார்கள். வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு லோன் கட்டுறதுக்கும் இஎம்ஐ கட்டுறதுக்கும் இப்படியே போய்விடுது. ஆசை வார்த்தைகள் இது அத்துணையும் நம் வாழ்வில் சோதனைகள் தான். அடிபணிந்து விட்டால் வாழ்நாள் முழுவதும் கடன்காரர்களாகவே நிம்மதியின்றி வாழக்கூடிய மனிதர்களாக மாறி போய் விடுகிறோம் என்பதுதான் உண்மை. ஆண்டவருக்கு வந்த மூணாவது சோதனை, சோதனை நம்மை தனிமையாக்கும் என்று சிந்திப்போம். சோதனை நம்மை முடமாக்கிவிடும் என்று என்பதை கூட இந்த நேரத்தில் சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். எருசலேம் ஆலயத்தின் உயரத்தின் உச்சியில் கூட்டிக் கொண்டு போய் ஆண்டவரை நிறுத்தி, இங்கிருந்து கீழே குதி, உன் கால் கல்லில் இடராதபடி தூதர்கள் உன்னை தாங்கிக் கொள்வார்கள் அப்படின்னா அழகை சொன்னது. ஆண்டவரே அடிபணியலையே. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் இப்படித்தான் பல நேரத்துல வீழ்ந்து கிடக்கிறோம். வீழ்ந்து கால் முடமாயி போய் கிடக்கிறது மாதிரி கிடக்கிறோம். ஏன்? தூண்டி விடுவார்கள், உன்னை நாங்க தாங்கி பிடிக்கிறோம், கவலைப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா ஆசை வார்த்தைகளையும் சொல்லி மனிதர்கள் நம்மை முடமாக்கி விட பார்ப்பார்கள். எதற்கும் முடங்கி போய் விடக்கூடாது. இன்னைக்கு பல மனிதர்கள் இன்னைக்கு வந்து காசை எதுல கொட்டினாங்க? நியோமேக்ஸ்ல கொட்டினாங்க, ஆலயம்னு ஒரு இதுல கொட்டினாங்க. எல்லாம் பணத்தை கொட்டி இன்னைக்கு முடமாகி போன மனிதர்கள் போல வெளியில் தலை நிமிர்ந்து நடக்க முடியாம இருக்கிற மனிதர்களும் உண்டு. ஆசை வார்த்தைக்கு அடிபணிந்தவர்கள். எப்பா நீ போடுப்பா, தைரியமா இறங்கு, நீ ஏன் கவலைப்படுற, போடுதான் நானா பணத்தை போட்டிருக்கேன், நீ போட்டா என்ன, உனக்கு என்ன, இப்படி சொல்லி சொல்லியே நம் வாழ்க்கையை முடமாக்கிய மனிதர்கள் உண்டு. ஆண்டவர் அத்தானே ரொம்ப தெளிவா, நீ கீழே குதி, உன்னை தூதர்கள் தாங்கி பிடிப்பார்கள். நான் யாரு நம்மளை தாங்கி பிடிக்கிறா? யார் நம்மளை தாங்கி பிடிக்க போறா? அந்த நீ போடுப்பா, தைரியமா போடுப்பா, நானும் போட்டிருக்கேன், நீ போடு, நான் இருக்கேன், பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா உங்க பக்கத்துல நிக்க போறாங்களா? இல்ல, யாரும் நிற்க போவதில்லை. ஒரு சிலர் பொறுப்பேத்துக்குவாங்க, நான் இருக்கேன், தைரியமா செய்ய, ஏன் நீ கவலைப்படுற, ஏன் தயங்குற, உம் சாட்சி கையெழுத்து போடுப்பா, பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மை ஆஹ் தூண்டி விடுகிற மனிதர்களும் உண்டு. இன்னொருத்தன் கடன் வாங்குறதுக்கு நாம போய் சாட்சி கையெழுத்து போட்டு எத்தனையோ மனிதர்கள் சிக்கி கொண்ட மனிதர்களும் உண்டு. அப்ப ஆசை வார்த்தைகள், நான் தாங்கி பிடிக்கிறேன், நான் கூட இருக்கிறேன், தைரியமா இரு, செய்யி அப்படின்னு சொன்ன மனிதர்கள் யாரும் உங்களோடு உடன் இருக்க போவதில்லை. இன்னொரு காரியங்கள் இருக்கும், நீங்க சொன்னா அவங்க கடன் கொடுப்பாங்க, சொல்லுங்க, சரி நீங்க சொல்லி வாங்கி கொடுங்களேன், நான் பத்து நாள்ல கொடுத்துறேன், ரெண்டு மாசத்துல கொடுத்துறேன். இப்படி எத்தனை மனிதர்கள் ஏமாந்து போயிருக்கிறாங்க. அவன் சொல்லுவான், நீங்க சொன்னா அவன் கொடுப்பாங்கன்னு, உடனே நம்ம மனசு குளிர்ந்துடக்கூடாது.
ரொம்ப குளிர்ந்துடக்கூடாது, ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இன்னைக்கு மனிதர்கள் பிறருக்காக கடன், தனக்காக கடன் வாங்கி வீழ்ந்தவர்களை விட அடுத்தவர்களுக்காக கடன் வாங்கி ஓய்ந்தவர்கள் ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அப்படி ஒரு வாழ்க்கையில் நாம் ஒருபோதும் சிக்கிவிடக்கூடாது. ஆனா ஆண்டவர் ரொம்ப தெளிவாக நம் வாழ்க்கையில நமக்கு ஆண்டவர் வெற்றி கொண்டிருக்கிறார். தாங்கி பிடிப்பார்கள். வேணாம், அந்த சோதனைக்கு ஏன் நம்ம போகணும்? சோதனை என்பது நம்மை தனிமையாக்குவதற்கும், சோதனை என்பது நம்மை கடன்காரர்களாக மாற்றி விடுவதற்கும், சோதனை என்பது நம்மை நோயாளிகளாக மாற்றி விடுவதற்கும் பல காரணங்கள் நமக்குள்ளாக இருக்கிறது. எந்த சோதனையும் நாம் சிக்கி விடாது, முடமாகி விடாது, ஜெயித்து நிற்பதற்கு, இதெல்லாம் தவிர்த்து வாழ்வது, சோதனையை தவிர்த்து வாழ்வதற்கு நாமளாவே சிக்கிக் கொள்ளாம இருக்கிறதுக்கு நாம முயற்சிப்போம். சோதனைகள் சிக்கிக் கொள்ளாதீர்கள். ஆண்டவர் எந்த சோதனையிலும் சிக்கிக் கொள்ளவில்லை, அவர் வெற்றி பெற்றார். நாமும் சிக்கிக் கொள்ளாமல் இருக்கின்ற போது வாழ்வின் சோதனைகளில் இருந்து வெற்றி பெற்றவர்களாக பயணிக்க முடியும். ஆண்டவர் சொல்கிறார், சோதனைக்குட்படாதிருக்க விழித்திருந்து இறைவனிடம் ஜெபியுங்கள் என்று சொல்கிறார். லூக்கா நற்செய்தி இருபத்தி இரண்டு நாற்பத்தி ஆறுல. நம் வாழ்க்கையிலும் கூட சோதனைகள் என்ன என்பதை முதல்ல தெரிஞ்சுக்குவோம். சோதனைகள்னே தெரியாம பல நேரத்துல சிக்கிக் கொள்ளாமல் மீண்டு எழுவோம், முயற்சிப்போம். சோதனைக்குட்படாதிருக்க முயற்சிப்போம். சோதனைக்கு எப்பொழுது உட்படாதிருக்க முயற்சிக்கிறோமோ அப்பொழுது வாழ்வில் வெற்றி பெற்றவர்களாக இருக்கிறோம் என்பதில் தான் உண்மை இருக்கிறது. ஆண்டவர் பாதம் இந்த நாளிலே ஜெபிப்போம். ஆண்டவர் இயேசுவுக்கு இருந்த அதே தைரியமும் துணிச்சலும் நமது வாழ்விலும் வர ஆண்டவர் பாதத்தில் தனிமையாக மன்றாடுவோம், இறைவேண்டல் செய்வோம். இந்த தவ காலத்திலே சோதனை, அத்துணை சோதனைகளிலிருந்து வெற்றி பெற வாழ்க்கையில் முயற்சி செய்வோம். இறைவன் நம்மையும் நம் குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.